அவர்களோ என் சொல்லை கேட்க மனதில்லாமல்
அவர்களோ என் சொல்லை கேட்க மனதில்லாமல் எனக்கு விரோதமாய் ரெண்டகம் பண்ணினார்கள்.
எனக்கு விரோதமாய் இரண்டகம் பண்ணினார்கள். அவரவர் தங்கள் கண்களால் நோக்கின அருவருப்புகளை தள்ளி போடாமலும்
ஆ, நல்ல கவனிங்க. அவர் அவர் தங்கள் கண்களால் நோக்கின அருவருப்பை தள்ளி போடாமலும் விடா சிலதை விடாமலே இருந்தார்கள், விடாமலே இருந்தார்கள்.
தள்ளி போடாமலும் எகிப்தின் நரகலான விக்கிரகங்களை விடாமலும் இருந்தார்கள். ஆதலால்
தள்ளி போடல. சான்ஸ் கொடுக்கிறார், இதை தள்ளி போட்டுரு. சான்ஸ் கொடுக்கிறார், இதை விட்டுரு. இவங்க விடாமலே இருந்தார்கள்.
ஆதலால் எகிப்து தேசத்தின் நடுவிலே அவர்களிலே தீர்த்துக் கொள்ளும்படிக்கு என் உக்கிரத்தை அவர்கள் மேல் ஊற்றுவேன் என்றேன்.
ஆதலால் என் கோபத்தை அவர்களிலே தீர்த்து கொள்ளும் படிக்கு என் உக்கிரத்தை. உண்மையா இஸ்ரவேலர்கள் எங்கே மடிந்திருக்கணும் தெரியுமா? எகிப்திலே மடிந்திருக்கணும். எகிப்திலே இல்லாம இருந்திருக்கணும். அந்த பாவத்திலே அந்த அடிமைத்தனத்திலே இல்லாமலா இருந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி ஊற்றுவேன் நினைக்கும் போதுதான் ஆகிலும் நான் நான் என்னை வாசிக்கிறேன், நான் என்னை இவர்களுக்கு வெளிப்படுத்தி இவர்களுக்கு முன்பாக என் நாமம் பரிசுத்த குலைச்சலாகாதபடிக்கு இவர்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி என் நாமத்தின் நிமித்தம் கிருபை செய்தேன்.
ஆகிலும் நான் என்னை
எந்த இடத்திலெல்லாம் என் மேல அந்த கோப கலசம் ஊற்றப்பட வேண்டுமோ அந்த இடத்திலெல்லாம் கிருபை செய்ததுனால மட்டும்தான் தப்பி இருக்கிறோம். எனவேதான் புலம்பல் மூன்றிலே எரேமியா சொல்லுகிறார், நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. ஆமென். எத்தனை பேர் இந்த காலை வேளையில சொல்ல முடியும், நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை? அவர்கள் மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இதே எசேக்கியேல் இருபது பதினேழுலே கர்த்தர் சொல்லுகிறார், ஆகிலும் அவர்களை அழிக்காதபடிக்கு என் கண் அவர்களை தப்ப விட்டது. ஹல்லேலூயா. என் கண், என் கண் உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான். ஆண்டவரே, என் வாழ்க்கையில நீங்க செய்வீங்கிறத நான் எப்படி ஆண்டவரே நம்ப என்ற கேள்வியோடு யாராவது இருப்பீங்கன்னா, ஆமென். அக்கினி உன் வாழ்க்கையில் நீ கண்ட சோதனைக்கு நீ என்னைக்கோ வெந்து போயிருக்க வேண்டியவள், நீ என்றோ வெந்து போயிருக்க வேண்டியவன், நீ என்றோ சாம்பலாயிருக்க வேண்டியவன், நீ என்றோ இல்லாமல் போயிருந்திருக்க வேண்டியவன். எனவேதான் தாவீது தன் வேதனையின் உச்சத்தில, வேதனையின் மிகுதியில இப்படி பாடுகிறார், நான் இனி இராமல் போகும் முன்னே தேறுதல் அடையும்படிக்கு என்னிடத்தில் பொறுமையாயிரும் என்று முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் கடைசி வசனத்திலே சொல்லுகிறார். நான் இனி இராமல் போகும் முன்னே, நான் இனி இராமல் போகும் முன்னே, ஹல்லேலூயா, தேறுதல் அடையும்படிக்கு என்னிடத்தில் பொறுமையாயிரும். அதனுடைய தொடர்ச்சி தான் நாற்பதாவது சங்கீதம். கர்த்தருக்காக நான் பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். என்னதுன்னு அர்த்தம்? நான் இனி இல்லாம போயிருவேங்கிற நிலைமை வர்றதுக்கு முன்னாடி கர்த்தர் என்னிடமாய் சாய்ந்தார், என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலை மேல நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. எத்தனை சூழ்நிலைகள் நினைத்திருப்போம், நான் இனி இராமல், நான் இனி இராமல் போய்விடுவேன். மரணத்தை முகமுகம் கண்டவர்கள் இங்கு உண்டு. மரணத்துக்கும் தங்களுக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம் இருந்தவர்கள் உண்டு. கர்த்தர் ஏன் நிர்மூலமாக விடவில்லை? நிறைவேற வேண்டிய வாக்கு தத்தங்கள் இன்னும் நிறைவேற வேண்டி இருக்கிறது. என் ஆண்டவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல. கர்த்தர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? ஹல்லேலூயா. கர்த்தர் கிருபையாய் காக்கிறார், நிர்மூலமாகாதபடி காக்கிறார்.